வணக்கம். இன்னைக்கு நான் யூடியூப் சேனல் மூலியமாக சார்பாக மதர்ஸ் டே நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். ஹாப்பி மதர்ஸ் டே எல்லாருக்கும். ஸோ யூடியூப்பில் இருக்கிற அத்தனை அம்மாங்களுக்கும் மதர்ஸ் டே நல்வாழ்த்துக்கள். ஹாப்பி மதர்ஸ் டேமா எல்லாருக்கும். சாப்பிட முடியாமல்
எல்லாருக்கும் happy Mother's Day.
Happy mother's டேயா.
Happy Mother's Day.
Hello மக்களே, welcome to Veeva Shanu channel. எல்லாருக்கும் ஹாப்பி மதர்ஸ் டே. ஸோ இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்டிருந்தீங்களே லைவில், இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் தான் நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, இந்த படுத்துட்டு இருக்கிறாரு பாருங்க. நாங்கள் வந்து எல்லாம் செஞ்சு கொடுத்தா வெறும் கையாட்டின்னு படுத்துன்னு இருப்பார். ஹாப்பி மதர்ஸ் டே சொல்ல எல்லாருக்கும்.
ஹாப்பி மதர்ஸ் டே. எங்கள் அம்மாக்கே இன்னும் சொல்ல.
உங்கள் அம்மாவுக்கு சொல்லனா பரவாயில்ல, வீட்டில் இருக்கிறாங்க எத்தனை அம்மா இருக்கிறாங்க அதில்.
அனைத்து அன்னைகளுக்கும் அன்னையர் தின வாழ்த்துக்கள்.
இந்த மாதிரி படுத்துன்னு சொன்னால் என்ன சொல்லுவாங்க, நோயாளி தானே நினைப்பாங்க. ஸோ பரவாயில்ல, நீங்கள் வாங்க மக்களை நம்ம பார்க்கலாம்.
லைட் ஆஃப்.
ஐயோ, கேமரா பிளாக் ஆயிடுச்சு. இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமையல் தான் இன்னைக்கு பார்க்க போறீங்க வாங்க. எறா மத்தி மீன் குழம்பு. ஸோ வீவாக்கு பிடிச்ச பெரிய பெரிய ஃபிஷ்ஷு. இந்த ஃபிஷ்ஷு மட்டும் வந்து வறுத்து கொடுக்க சொன்னார் அவர். மக்களே, இது மட்டுமே பார்த்தீங்கன்னா 300 ரூபாய் மக்களே. ஸோ நம்ம ஏரியாலலாம் ரொம்ப ரேட் அதிகம். எங்கள் அம்மா இருக்குது, எங்கள் அம்மா இருந்தும் ஹாப்பி மதர்ஸ் டே சொன்னாலும் அம்மாவுக்கு புரியாது. ஏன்னா அந்த காலத்தில் என்னடி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஸோ அதனால் எல்லோரும் happy Mother's Day, happy Mother's Day. So என்ன ஸ்பெஷல் இன்றைக்கி சண்டே சாப்பிட்டீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ எத்தனை அம்மாங்க இது பார்த்து கமெண்ட் பண்ணுவாங்க, எத்தனை அப்பாங்க பார்த்து கமெண்ட் பண்ணுவாங்கன்னு தெரியல இந்த வீடியோ. ஸோ எல்லாருக்கும் இன்னைக்கு மதர்ஸ் டே நல்வாழ்த்துக்கள். நிறைய முறை நிறைய முறை சொல்லிட்டேன் இன்னைக்கு. இன்னைக்கு ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா எல்லோரும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நம்ம காலையில் லைவ் போடும்போது என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு, சிக்கனா மட்டனா பீஃபா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்க. சிக்கன் தயவு செஞ்சு சாப்பிடவே சாப்பிடாதீங்க, சிக்கன் டாக்டர் சாப்பிடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால நான் இன்னைக்கு என்ன பண்ணேன்னா மீன், சிக்கனு, சாரி மீன், எறா, ஸோ மத்தி மீன், சங்கரா மீன், எறா போயிட்டு வாங்கிட்டு வந்துட்டோம். ஸோ நம்ம ஒரு 1000 ரூபாய் செலவு பண்ணி சாப்பிட்டா கூட அந்த வாரத்தில் ஒரு நாள் நல்லதாக சாப்பிட்றணும். சிக்கன் தயவு செஞ்சு இந்த சாப்பிடவே சாப்பிடாதீங்க. சரியான வெயில், இந்த வெயிலுக்கு வயிற்று வலி வருதான். ஸோ நான் அது வயிற்று வலியில் வந்து கஷ்டப்பட்டுட்டேன், நீங்களும் படாதீங்க, ஸ்டாப் பண்ணிடுங்க அப்படியே. சிக்கன் சாப்பாடு பொங்கிடுச்சு, செய்ய ஆரம்பிச்சிட்டேன். நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு இன்றைக்கி மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. மக்களே, ஃபைனலாக குழம்பு செஞ்சிட்டோம். ஸோ யார் யாருக்கு இந்த கிரேவி பிடிக்கும்ன்றது கமெண்ட் பண்ணுங்கள்.
எறா கிரேவி, மீன் குழம்பு ஓரளவுக்கு செஞ்சு முடிச்சிட்டேன். மீனை கழுவி ஆயிரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா என் கோலத்தை எப்படி ஆயிடுச்சு. வாங்க எல்லாம் தாய்மார்கள் வாங்க சாப்பிட்லாம்.
முன்னாடி இது அருமையாக இருக்கு.
ஸ்பெஷல்
டா. ஒரு வேலையும் செய்யாம சோறு துன்றது சுகமே தனிதான்.
நல்லா எலி மோந்து பார்க்குற மாரி பார்க்குற ஃபோன்.
மீன் குழம்பு, எறா கூட்டு, வாங்க சாப்பிடலாம்.
மக்களே, மதர்ஸ் டே பார்த்தீங்கன்னா இவர் தான் கொண்டாடுறாரு, மதருக்கு கொண்டாடல. முதல்ல மதருக்கு போய் ஹாப்பி மதர்ஸ் டேனே சொல்லலை. என் பிள்ளைங்களும் எனக்கு சொல்லலை. ஏன் சொல்லுங்க, அவன் பைசா வந்து விக்ரம் வந்து காண்டில் இருக்கிறான். அவனுக்கு சிக்கன் மட்டன் பீஃப் எதுவுமே பிடிக்காது, முக்கியமாக ஃபிஷ் பிடிக்காது. அதனால் வந்து செஞ்சு என்ன உக்காந்துட்டேன். ஆ லஞ்சு டைம் ஆயிடுச்சா?
லஞ்ச் டைம் ஆயிடுச்சு.
என் வீட்டுக்காருக்கு நான் ஆசை ஆசையாக செஞ்சு கொடுத்தா சாப்பிடவே முடியலன்னு சொல்லிட்டு உக்காந்துருக்கிறாரு. காரம் சாப்பிட முடியல அப்படின்னு சொல்லிட்டு. சாப்பாடு எப்படி பாப்பா இருந்தது?
சூப்பராக இருக்கு.
சூப்பராகுதா? இரா இரா. சாப்பிட முடியாமல் சாப்பிட்டுட்டு வந்து ஒரு ரூமில் நம்ம உறங்கி ஆயிடுச்சு. பெட்டில் சூப்பராக பார்த்தீங்கன்னா அழகாக ஏசி போட்டுட்டு அடிக்கிற வெயிலுக்கு கும்முன்னு இப்போ நல்லா தூங்கி ஏஞ்சிட்டு ஈவினிங் இந்த பசங்களுக்கு எங்கே கூட்டின்னு போகிறதுன்றது பிளான் பண்ணோம். வீவா என்ன பிளான் வச்சுருக்கிறாரு தெரில. நம்ம ஒரு பிளான் பண்ணால் அவர் ஒரு பிளான் வச்சுருப்பாரு. ஸோ பார்க்கலாம் நம்ம எங்கே போகிறோம். எங்கே போனாலும் நம்ம கண்டென்ட் எடுப்போம், எடுத்து உங்களை காமிப்போம், நீங்களும் பார்ப்பீங்க. டேய் லைட்டு போடுறோம். நான் பாட்டுன்னு வீடியோ எடுத்து பேசிகிட்டு இருக்கிறேன். லைட் ஆஃப் பண்ணிட்டு அவன் பாட்டுன்னு பாட்டு கேட்டு தூங்கணும்னு சொல்லிட்டு ஆஃப் பண்ணுறான். நீ கம்பங்காட்டு மூலையில கல்லண போல நான் ஒத்தையில தான் வருவேன் ஊன்னு போல. ஸோ ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். சண்டே ஸ்பெஷல் நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. நாங்கள் என்ன பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மீன் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம யுவா சேனல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்றது மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க, சரிங்களா?